இல்லைங்க.
இல்லைங்க, இல்லைங்க.
போக்குவரத்து தொழிலாளி.
போக்குவரத்து தொழிலாளி.
பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்.
பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்.
பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்.
பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்.
இல்லை என்று சொல்லுகிறது.
இல்லை என்று சொல்லுறத.
இல்லை என்று சொல்லுகிறது.
இல்லை என்று சொல்லுறத.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
பார்த்தாயா, பார்த்தாயா?
பார்த்தாயா, பார்த்தாயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
அதிமுக அரசாங்கம்.
அதிமுக அரசாங்கம்.
முடிய போற நேரத்தில்.
முடிய போற நேரத்தில்.
முடிய போற நேரத்தில்.
முடிய போற நேரத்தில்.
போக்குவரத்து தொழிலாளியோடு.
போக்குவரத்து தொழிலாளிகள்.
போராட்டம் நடந்துச்சுங்க.
போராட்டங்கள் நடந்திருக்கு.
உங்களோட ஆட்சிதான்.
உங்களோட ஆட்சிதான்.
முடிய போற நேரத்திலையும்.
முடிய போற நேரத்தில்.
போக்குவரத்து தொழிலாளியோடு
போக்குவரத்து தொழிலாளிகள்.
போராட்டம் நடக்குதுங்க.
போராட்டங்கள் நடக்குதுங்க.
வேணாமா, வேணாமா?
வேணாமா, வேணாமா?
வேணாமா, வேணாமா?
வேணாமா, வேணாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
திமுகவோட ஆட்சிதான்.
ஆறு ஆட்சிதான்.
வேணாமா, வேணாமா?
வேணாமா, வேணாமா?
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
போக்குவரத்து தொழிலாளிகள் கோரிக்கைகள் இழுப்பு இழுத்தடிப்பு செய்து கோரிக்கைகளை இழுத்தடிப்பு செய்து ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
போக்குவரத்து தொழிலாளியின் கோரிக்கைகள் இழுத்தடிப்பு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இந்த கொடுமையை ஏற்க மாட்டோம்.
இந்த கொடுமையை ஏற்க மாட்டோம்.